வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த வலையொலியிலே நான் பல விடயங்களை குறித்து பேசிக் கொண்டிருக்கின்றேன். அதாவது தமிழக அரசியல் களங்களை குறித்து பேசிக் கொண்டிருக்கின்றேன். தமிழர் தாயகத்தை சார்ந்த அரசியல் களங்களை குறித்து பேசிக் கொண்டிருக்கின்றேன். இதற்கு முன்பாக நான் ஒரு காணொலியை வெளியிட்டிருந்தேன். அந்த காணொலியில் தமிழக அரசியல் களத்தில், அதாவது தேர்தலுக்கு முன்பே குறிப்பிட்டிருந்தேன், தமிழக அரசியல் களத்தில் அதாவது ஈரோடு கிழக்கு தொகுதியில் நாம் தமிழர் இயக்கம் வைப்பு தொகையை பெற்றுவிடக்கூடாது என்கின்ற ஒரு கட்டளையை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய கட்சி தொண்டர்களுக்கு அவர் வழங்கியிருக்கிறார் என்கின்ற செய்தியை முதன் முதலாக நான் தான் எடுத்து வைத்திருப்பேன் என்று நினைக்கின்றேன். இந்த தேர்தல் முடிவுகளை பார்க்கின்ற பொழுது முதலமைச்சர் என்ன கட்டளையிட்டாரோ அதை அந்த கட்சியை சார்ந்தவர்கள் நிறைவேற்றி இருக்கிறார்கள் என்கின்ற செய்தியைத்தான் நம்மால் பார்க்க முடிகின்றது. தற்பொழுது பாரதிய ஜனதா கட்சியின் மாநில தலைவராக இருக்கக்கூடிய அண்ணாமலை அவர்கள் ஒரு கருத்தை பதிவிடுகின்றார். சீமான் அவர்கள் மேடைகளில் பேசிய சில வார்த்தைகளும் அவர் அங்கு அந்த மேடையில் அவர்கள் நடந்து கொண்ட விடயங்களும் தான் அவர்களுடைய இந்த தடுமாற்றத்திற்கான காரணம் என்று குறிப்பிடுகின்றார். ஆனால் நாம் தமிழர் இயக்கத்தை சார்ந்த தோழர்களை பொறுத்தமட்டில் அவர்களுடைய மனங்களிலே வேறொரு எண்ணம் நிலைப்பட்டு இருக்கின்றன. நாங்கள் கடந்த தேர்தலில் 12,000 வாக்குகள் வாங்கினோம். இந்த தேர்தலில் 17,000 வாக்குகளை நாங்கள் பெற்றிருக்கிறோம். அப்படி என்றால் 5,000 வாக்குகள் அதிகம் பெற்றிருக்கிறோம். முதலில் நாங்கள் 10,000 பெற்றிருந்தோம். அடுத்த தேர்தலில் 12,000 பெற்றிருக்கின்றோம். இப்பொழுது 17,000 வாக்குகள் பெற்றிருக்கிறோம் என்பது எங்களுடைய வளர்ச்சியைத்தான் காட்டுகிறது என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். இது ஈரோட்டில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய தேர்தல் சார்ந்த விடயம். தமிழர் தாயகத்தில் சரத் வீரசேகரா ஒரு அதிரடி செய்தியை எடுத்து வைக்கிறார். அந்த செய்தி பலமுறை அவரால் பேசப்பட்ட செய்தி என்பது ஒருபுறம் இருந்தால் கூட, இந்த சூழலில் சரத் வீரசேகரா எடுத்து வைத்திருக்கக்கூடிய அந்த செய்திக்கு ஒரு முதன்மை கொடுக்க வேண்டிய களத்தை நாம் எடுக்க வேண்டியதிருக்கிறது. அப்படி சரத் வீரசேகரா என்ன கருத்தை பதிவிட்டிருக்கின்றார்? இன அழிப்பு நடந்த அந்த சூழலில் மேற்குலக நாடுகள் அப்பொழுது இருந்த மஹிந்த ராஜபக்சேயிடம் பெரிய அழுத்தத்தை கொடுத்தார்களாம். அந்த அழுத்தத்தை அவர்கள் எப்படி கொடுத்தார்கள் என்றால், இயக்கத்தின் தலைவர், தேசிய தலைவர் அவர்களை உயிரோடு அப்புறப்படுத்துவதற்கான களத்தை எடுப்பதற்கு நீங்கள் ஒத்துழைக்க வேண்டும் என்கின்ற அழுத்தம் அவருக்கு கொடுக்கப்பட்டதாகவும், இதுபோன்ற ஒரு அழுத்தம் ஜெயவர்த்தனே அவர்களுக்கும் கொடுக்கப்பட்டிருந்தது என்றும், அப்பொழுது ஜெயவர்த்தனே அவர்கள் அதற்கு அடிபணிந்து அதற்கு ஒத்துக்கொண்டதால் தான் அப்பொழுது போர் நின்றுவிட்டது. ஆனால் மஹிந்த ராஜபக்சே மேற்குலக நாடுகள் கொடுத்த அழுத்தத்தை எல்லாம் மீறிவிட்டு கண்டிப்பாக இதற்கு ஒரு முடிவு கட்டித்தீர வேண்டும் என்கின்ற களத்தில் அவர் போராடினார். அந்த போராட்டத்தின் வெற்றிதான் இன்று ஈழத்தில், அதை இலங்கையில் இருக்கக்கூடிய மக்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கக்கூடிய விடயம் என்று பறைசாற்றியிருக்கின்றார். இது சரத் வீரசேகரா எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்து. அப்படி என்றால் சரத் வீரசேகரா அவர்களுடைய கருத்தை வைத்து பார்க்கின்ற பொழுது தேசிய தலைவரை தப்பிக்க வைப்பதற்கான முயற்சிகளை மேற்குலக நாடுகள் எடுத்தது என்பதை நாம் இங்கு உன்னிப்பாக கவனிக்க வேண்டியதாக இருக்கின்றது. அதாவது அவர் எப்படியாவது போர்க்களத்திலிருந்து அவரை மீட்டெடுத்து விட வேண்டும் என்று மேற்குலக நாடுகள் மிக தெளிவாக தங்களுடைய காய்களை நகர்த்தியது என்றும், ஆனால் மஹிந்த ராஜபக்சே அதற்கு உடன்படவில்லை என்பதுதான் இதில் அவர்கள் முன்வைக்கக்கூடிய கருத்தாக இருக்கின்றது. மஹிந்த ராஜபக்சே அவர்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு 2 நாட்கள் போரை நிறுத்தி இருந்தார் என்கின்ற செய்தியை சரத் பொன்சேகா அவர்கள் எடுத்து வைக்கிறார். அந்த போரை நிறுத்திய விடயமே ஒரு சிலர் தப்பித்து செல்ல வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் அந்த போரை அவர் நிறுத்திய காரணத்தினால் அவருக்கும் ஒரு குறிப்பிட்ட இயக்கத்திற்கும் இடையே எந்தவிதமான மோதலும் ஏற்படும் என்கின்ற நிலைமை உருவாகவில்லை. எனவே மஹிந்த ராஜபக்சேவுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கும் என்கின்ற விடயம் பேசுபடு பொருளாக மாறி இருப்பது எனக்கு வேடிக்கையாக இருக்கிறது. காரணம், அந்த இயக்கத்தை சார்ந்த தலைவர் தப்பித்து செல்ல வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில்தான் மஹிந்த ராஜபக்சே போர் நிறுத்தத்தையே அறிவித்தார் என்கின்ற ஒரு தகவலை சரத் பொன்சேகா அவர்கள் எடுத்து வைத்திருந்தார். இங்கு இரண்டு பேர்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்துகள் இரு கோணங்களில் அமைந்திருக்கின்றன. ஒன்று, சரத் வீரசேகரா அவர்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய கருத்து. அந்த கருத்தில் அவர் சொல்லியிருக்கக்கூடிய உள்ளர்த்தம், மேற்குலக நாடுகள் அழுத்தம் கொடுத்தது, மஹிந்த ராஜபக்சே அதற்கு ஒத்துழைக்கவில்லை. ஆனால் சரத் பொன்சேகா குறிப்பிட்டிருக்கக்கூடிய விடயம், ஒரு சிலர் தப்பித்து செல்ல வேண்டும் என்பதற்காகவே போரை நிறுத்தினார் மஹிந்த ராஜபக்சே என்ற கருத்தை பதிவிட்டிருக்கின்றார். அப்படி என்றால் இதில் எது உண்மை என்கின்ற கேள்வி எழும்பிவிடுகின்றன. இந்த இரண்டு பேர் சொல்லியிருக்கக்கூடிய கூற்றுகளை வைத்து பார்க்கின்ற பொழுது இதில் சில சந்தேகங்கள் நமக்கு எழும்புவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அது என்ன சந்தேகம் என்கின்ற பொழுது நான் பல இடங்களில் அந்த சந்தேகங்களை மையப்படுத்திய கருத்துக்களை எடுத்து வைத்திருக்கின்றேன். ஒரு சந்தேகம், இராணுவம் சார்ந்தவர்கள் வைத்திருக்கக்கூடிய குறிப்புகள். இந்த இராணுவம் சார்ந்தவர்கள் வைத்திருக்கக்கூடிய குறிப்புகளில் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய தகவலுக்கும் கமல் குணரத்னா அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய, அதாவது அவர் ஒரு நூலை எழுதியிருந்தார் கமல் குணரத்னா அவர்கள், அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய அந்த தகவலுக்கும் இடையே பல முரண்பாடுகள் இருப்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடிந்தது. அதை குறித்து பலர் விமர்சித்தும் கருத்துக்களை பதிவிட்டிருக்கின்றார்கள். பல ஊடகங்கள் இதை முதன்மையான ஒரு களத்தை எடுத்துக்கொண்டு இது சார்ந்த கருத்துக்களை பதிவிட்டிருக்கிறது. ஆனால் இப்பொழுது சரத் வீரசேகராவும் சரத் பொன்சேகாவும் குறிப்பிடுகின்ற அந்த இரண்டு சம்பவத்துக்கு இடையே பல முரண்பாடுகள் இருக்கக்கூடிய ஒரு களம் இருப்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. அப்படி என்றால் இங்கு யாருமே உண்மை சொல்லாமல் ஏதோ ஒன்றை மறைத்து கொண்டு பயணிக்கக்கூடிய ஒரு களத்தை எடுத்திருக்கிறார்கள் என்பதை நாம் இங்கு உணர வேண்டியதாக இருக்கிறது. அது என்ன என்பதுதான் இங்கு கேள்வி. சரத் பொன்சேகாவும் சரத் வீரசேகராவும் ஒரே கருத்தை பதிவிட்டிருந்தால், இந்த போர் நடந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் நாங்கள் 2 நாட்கள் போரை நிறுத்தினோம் என்கின்ற கருத்தை பதிவிட்டிருந்தார்கள் என்றால் அரசு சார்ந்த செயல்பாடுகள் இதுதான் என்பதை நம்மால் புரிய முடிகின்றது. ஆனால் இங்கு இருவேறு கருத்துகள் இங்கு. அதுபோல் கமல் குணரத்னா அவர்கள் எழுதிய நூலும் இலங்கை இராணுவத்தின் குறிப்புகளில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய தகவல்களும் ஒட்டுமொத்தமாக வேறு வேறாக சொல்லப்படுகின்றன. இவைகளை வைத்து பார்க்கின்ற பொழுது பல சந்தேகங்கள் தொடர்ச்சியாகவே எழும்பிக் கொண்டு இருக்கின்றன. இங்கு சமீபத்தில் ஒரு பிரச்சனை பரபரப்பாக பேசப்பட்டது. அவர் இருக்கிறார் என்றும் அவர் இல்லை என்கின்ற ஒரு கருத்து விடயங்கள் பரிமாறப்பட்டன. இந்த கருத்து விடயங்கள் ஏன் பரிமாறப்பட்டது என்றால், ஐயா பழ நெடுமாறன் அவர்கள் எடுத்து வைத்த ஒரு தகவலின் அடிப்படையில் இந்த கருத்து பரிமாற்றங்கள் பேசப்பட்டன. இந்த பேசப்பட்ட கருத்து பரிமாற்றத்தில் பல விடயங்களை குறித்து அலசி ஆராயக்கூடிய களங்கள் ஏற்பட்டது. அந்த சூழலில் ஒவ்வொருவரும் ஒவ்வொருவரை சந்தித்து அவர்களிடம் பேட்டி எடுத்து அதை ஒவ்வொரு வலையொலிகளும் வெளியிட்டு கொண்டு இருந்தன. அப்படித்தான் ஒரு வலையொலி ஒரு குறிப்பிட்ட இயக்கத்தை சார்ந்த தோழருடைய அண்ணனிடம் அவர்கள் இந்த கருத்தை குறித்து ஒரு கேள்வி கேட்கின்றார்கள். அப்படி கேள்வி கேட்கின்ற பொழுது அவர் குறிப்பிடுகின்றார், அன்று காட்டியது குறிப்பிட்ட இயக்கத்தின் தலைவர் சார்ந்த உடல் அல்ல என்கின்ற ஒரு கருத்தை பதிவிடுகின்றார். இது சார்ந்த கருத்துக்களை சிவாஜிலிங்கம் ஐயா போன்றவர்களெல்லாம் பதிவிட்டிருக்கின்றார்கள். இங்கு ஒரு எப்படி நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களுடைய இறப்பை மையப்படுத்திய செய்தி ஒரு மர்மமான ஒரு களத்தை நோக்கி சென்று கொண்டு இருக்கின்றதோ, அதுபோலத்தான் இயக்கத்தின் முதன்மையான அந்த தலைவரை மையப்படுத்திய செய்தியும் இதுவரை ஒரு மர்மமாகவே சென்று கொண்டு இருக்கின்றன. 15 ஆண்டுகளுக்கு மேல் தாண்டிவிட்டது. இன்னும் அது சார்ந்த கருத்துகள் பேசுபடு பொருளாக மாறுவதும், அது சார்ந்த கருத்துக்களை உள்வாங்கிக் கொண்டு பல செய்திகள் வெளியே வருவதும் பல குழப்பங்களை நீட்டித்து கொண்டிருக்கிறது என்பதுதான் நிஜம். இதற்கான தீர்வு என்ன? இதற்கான விடை என்ன? இது எந்த கோணத்தில் சென்று முடிவடைய இருக்கிறது? அல்லது இது உண்மையிலே என்ன நடந்தது என்கின்ற விடயத்தை எப்பொழுது புரிந்து கொள்வது போன்ற பல விடயங்களுக்கு நம்மிடம் இப்பொழுது விளக்கம் இல்லை, அல்லது அது விளங்கக்கூடிய வகையில் எந்தவிதமான தடயங்களும் இல்லை.
தற்பொழுது சிங்கள ஆட்சியாளர்களை குழப்பங்களை அவர்களே கட்டுவித்து அதற்கான விடிவையும் அதற்கான முடிவையும் உண்மை என்ன என்பதையும் அவர்களே வெளியே கொண்டு வந்து நிறுத்துவார்களோ என்கின்ற எண்ணம் தான் மேலோங்கி இருக்கிறது. அதற்கான நாள் தான் கொஞ்சம் தள்ளிக்கொண்டு செல்கிறதோ என்கின்ற ஐயங்கள் தான் வருகின்றன. இப்பொழுது பலர் பல விடயங்களை குறித்து பேசுகின்றார்கள். ஆனால் உண்மை என்ன என்பதை குறித்த தேடலோடு தமிழினம் இன்னும் காத்து கொண்டிருக்கின்றது. அந்த உண்மை என்ன என்பதை தெரியக்கூடிய சூழல் எப்பொழுது அமையும் என்பதை இப்பொழுது எல்லோரும் ஆவலுடன் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். நன்றியுடன் இன்பா.